இந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கிற நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்து நம்மோடு அமர்ந்திருக்கிற அருமை சகோதரர் ஒன்றியத்தினுடைய செயலாளர் ஆ விஜயராஜ் அவர்களே, நேபா தண்டபாணி உழவர் பேரியக்க தலைவர் தொடங்கி முன்னிலை பொறுப்பினை வகிக்கிற ஏ கார்த்திக் உள்ளிட்ட இருபது நபர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளராக மருத்துவர் ஐயா மருத்துவர் சென்னையா அவர்களால் நியமனம் பெற்றிருக்கிற, உங்களோடு பணியாற்ற இருக்கிற, மாநாட்டு பணிகளை கவனித்துக் கொள்ள இருக்கிற, ஊத்தங்கரையிலிருந்து வருகை தந்திருக்கிற சமூக நீதி பேரவையின் வழக்கறிஞர் வணக்கத்திற்குரிய மூர்த்தி அவர்களே, உங்களை நாள்தோறும் சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த மாவட்டத்தை, இந்த ஒன்றியத்தை, இந்த சட்டமன்ற தொகுதியை இயக்கிக் கொண்டிருக்கிற ஆற்றல் மிகு செயல் வீரர், அறிஞர், அனைவராலும் போற்றப்படுகிற மருத்துவர் ஐயா சின்னையா இதயங்களிலே இடம்பெற்றிருக்கிற, நீங்காத இடம் பெற்றிருக்கிற நம்முடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் செயல் வீரர் இள பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்கிற மாநில சட்டறிஞர் பேசும்போது சொன்னார், அந்த இடஒதுக்கீடுனா என்ன அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியல. நிறைய பேர் இங்க எங்க கூட போராட்டம் பண்ணவங்களாம் தெரிஞ்சிருக்கும், புதுசா வந்திருக்க இளைஞர்கள் கொஞ்சம் தெரிஞ்சிருக்காது. நம்ம கோவில்கள்ல சூரத்தேங்காய் உடனே நீங்க பாப்பீங்க. அந்த சூரத்தேங்காய் ஒருத்தர் உடு இப்ப யாரும் எடுக்கிறது இல்லைன்னு நினைக்கிற சூரத்தேங்காய் எடுக்கிறாங்களா? இப்ப யார்?
இப்பெல்லாம் எடுக்கிறது இப்பெல்லாம் எடுக்கிறது கிடையாது.
ஒரு காலத்துல அந்த சூரத்தேங்காயை உடைச்ச உடனே அதை எடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் ஓடு படபடன்னு ஓடும். ஓடுனா வலுவா இருக்கிறவங்க போய் வேகமா மற்றவங்களை தள்ளிட்டு உள்ள இருக்கிற தேங்காய் எடுத்துப்பாங்க. கரெக்டா? போனா நூறு பேருமே கிடைக்குமா? அது கிடைக்காது. கிடைச்சது இருபது பேர் கிடைக்கும், அவ்வளவுதான். அது மாதிரி என்ன நடக்கும் அப்படின்னா, இடஒதுக்கீட்டுல நாம படிச்சிருப்போம் எல்லாரும். நம்ம படிப்போட அந்த அளவீடு இருக்குல்ல, அது கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி படிச்சிருப்பான்ல, பரம்பரையா படிச்சிருப்பான், அவன் ஜீன்ல ஊறி போயிருக்கான், அது வந்திருக்கும். அவன் என்ன பண்ணுவான், போயிட்டு கொஞ்சம் மார்க்கு கூட எடுத்துட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய இடத்துல அவங்க போய் எடுத்து போடுவாங்க. எப்பயுமே தொடர்ந்து அவங்க மட்டும் படிச்சுட்டே இருப்பாங்க, வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க, உத்தியோகத்தில் இருந்தே இருப்பாங்க. அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவன் சம்பந்தப்பட்ட கோரிக்கை மனு எடுத்து கொடுத்தா அந்த உத்தியோகத்தோட உடனே பண்ணி கொடுப்பாங்க. அப்போ அந்த தடைகளை நீக்க வேண்டும் என்று சொன்னால் நாமும் அந்த இடத்துக்கு போகணும். அதுக்கு இடஒதுக்கீடு தேவைப்படுது. ஏன் நமக்கு தேவைப்படுது? அவங்கள மாதிரி படிப்பறிவு பெற்று அவங்கள மாதிரி வாத்தியார் இருந்ததுன்னு வீட்டுல பிள்ளை படிக்க வச்சுட்டு விவசாயத்துக்கு அனுப்பாம இருக்கிற ஆள் நாம கிடையாது. நாம என்ன பண்றோம்? நம்ம படிக்கணும், காலையில ஏர் ஓட்ட போகணும், அப்பா கூட ஏர் ஓட்டுற வேலை முடிக்கணும், மறுபடியும் சாயந்தரம் வரணும், மாட்டை பார்க்கணும். இவ்வளவு வேலைகள் நமக்கு இருந்தனால நம்மளால அதுல கவனம் செலுத்த முடியல, அவ்வளவுதான். நமக்கு அறிவு கம்மியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதனால அந்த குறைவான இடத்துல நாம் எடுக்கிற அந்த ஒண்ணு ரெண்டு மார்க்குக்கு சேர்த்து போட்டு எங்களுக்கு இடஒதுக்கீட்டின் மூலமா அந்த சமன்படுத்துங்க.
இந்திய அரசாங்கம், இந்தியனுடைய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அனைவருக்குமான சமூக நீதி, எல்லாரும் சமமா வாழணுங்கிறது தான். ஐயா சொன்ன மாதிரி உடுக்கிறதுக்கு உடை, இருக்க இருப்பிடம், உண்ண உணவு, இது மூணு எல்லாருக்குமே கிடைக்கணும். அதுக்கான இடஒதுக்கீடு தான் இது. இந்த இடஒதுக்கீட்டை நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மருத்துவர் ஐயா தொடங்கி கடைசியா நம்ம இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு இடஒதுக்கீடு கிடைச்சது. கிடைக்கும் போது யாருக்கு கிடைச்சது? போராடினது ஒரே ஒரு சமூகம், வன்னியர் சமூகம் மட்டும்தான். ஆனா கலைஞர் என்ன பண்ணாரு? அவங்க ஜாதியை சேர்த்துக்கிட்டு நூத்தி எட்டு ஜாதி கொடுத்தாரு. அங்க ஒரு நூத்தி எட்டுல நாம பெருமைப்பட்டு இருக்கிறோம். கரெக்டா? போராடவே இல்லை, எனக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கல, எனக்கு எது ஒதுக்கீட்டுல பங்கு கொடுங்கன்னு யாரும் வரல, எதுவுமே இல்லாம என்ன பண்ணாங்க? நூத்தி ஏழு ஜாதிகளுக்கு பலனை பெற்று தந்த ஒரே சமூகம் வன்னியர் சமூகம் இல்லையா? அந்த நூத்தி எட்டு நமக்கு தான் சொந்தம். ரெண்டாவது சின்னையா அன்புமணி ஒரு நூத்தி எட்டு விட்டார்ல, அது யாருக்கு சொந்தம்? அது எல்லாருக்கும் சொந்தம். அது எங்கேயோ ஜாதி பாக்குதா, மதம் பாக்குதா, வயசு வித்தியாசம் பாக்குதா, கல்வியில ஏற்றத்தாழ்வு பாக்குதா? எதுவுமே பாக்கறதில்ல. ஒரே ஒரு நூத்தி எட்டுங்கிற ஒரு போனை போட்டா போதும், உங்களுக்கு என்ன பிரச்சனையோ வந்து பக்கத்துல இருந்து உங்களை கூட்டின்னு போய் மருத்துவமனை சேர்த்து அவங்க உயிரை காப்பாற்றுது. பிரசவத்துக்கு இலவசம்னு அந்த காலத்துல ஆட்டோவில் ஏறி ஓட்டிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பிரசவத்துக்கு இலவசங்கிற ஆட்டோ உங்களால பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டா அந்த ஆட்டோவுக்கு முன்னாடியே வந்து நிற்கக்கூடிய நூத்தி எட்டா அது அமைஞ்சு போச்சு. இந்த பெருமனை யாருக்கு சேரும்? நமக்கு சேரும். நம்முடைய மருத்துவர் ஐயாவுக்கு சேரும். ஐயாவுடைய ஆலோசனை ஏற்று செயல்படுத்தி சின்னையா அவர்களுக்கு சேரும். இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான வளர்ச்சியை, தமிழகத்துக்குமான வளர்ச்சியை கொடுத்திருக்கிற ஒரு இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இப்ப இந்த மாநாட்டுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த தகவல்களின் அடிப்படையில நீங்க உங்களுடைய பிரச்சாரங்களை கிராமத்துல முன்வைக்கணும். அவங்க என்ன சொல்லுவாரு? நடமாடும் மருத்துவ பல்கலைக்கழகம்னு பட்டமே கொடுத்தார் இல்லையா? நடமாடும் மருத்துவ பல்கலைக்கழகம். இந்த பட்டத்தை இந்தியாவுடைய சுதந்திரம் வாங்கி எழுபத்தெட்டு வருஷம் ஆச்சு, யாராவது ஒரு மந்திரி வாங்கியிருக்கானா? மருத்துவ சின்னையாவுக்கு அப்புறம் இந்தியாவுடைய மருத்துவத்துறை அமைச்சர் யாருன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுதா? இல்ல இன்னைக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், அவர் பேர் உங்களுக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது. கரெக்டா? அந்த அளவுக்கு நம்ம தான் எந்த துறையில போனாலும் எந்த வேலை எடுத்தாலும் எல்லாருக்கும் சிறப்பா செஞ்சுட்டு இருக்கோம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் ஒவ்வொரு ஆண்டும் சட்டமன்றத்துல அதிகமான அந்த ஆண்டுல ஏப்ரல் ஒன்னாம் தேதி தொடங்கி மார்ச் முப்பத்தொன்னு வரைக்கும் அதிக கேள்விகளை சட்டமன்றத்தில் ஆறாயிரம் கேள்விகள், எட்டாயிரம் கேள்விகள், பன்னிரெண்டாயிரம் கேள்விகள் சொன்னா அதுல அதிகமா வாங்கி முதலிடத்தில் இருந்தது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக. மக்களுக்கு சேவை செய்யறதுல நாம முதன்மையா இருக்கோம். ஆனா இந்த செய்திகளை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கறதுல கடைசியா இருக்கும். நம்முடைய பின்னடைவுக்கு என்னடா காரணம்னா, அதுதான் காரணம். நாம ஏன் நம்முடைய கட்சியை வந்து வளம் பெற வைக்க முடியலன்னா, நம்ம மக்கள் கிட்டயே நம்ம பெருமையை போய் சொல்ல, ஆனா ஆண்ட பரம்பரை விட்டுருங்க, அது தெரியாது, ஏ இவன் கதை விடுறான்னு சொல்லுவான். ஆனா இப்ப நடைமுறையில நம்ம வாழ்க்கையில நம்ம கூட நாம வாழும் போதே நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களை, நாம் சாதித்திருக்கிற விஷயங்களை நம்முடைய மக்கள் கிட்ட கொண்டு போய் சொல்லாததுனால நாம பின்னாடி இருக்கிறோம். அதனால என்ன தேவைப்படுது? விளம்பரம், விளம்பரம், விளம்பரம். கரெக்டா? அப்ப இந்த மாநாட்டுக்கு என்ன தேவைப்படும்? விளம்பரம், விளம்பரம், விளம்பரம். கரெக்டா? அப்ப அந்த விளம்பரத்தை எப்படி செய்யணும்? சோறு விளம்பரமா போனீங்கன்னா அதிகமா காசு கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு உங்களால முடியாது. ஆனா முக்கியமான இடத்துல மட்டும் ஒவ்வொரு கிராமத்துல ஒரு இடத்தையாவது எழுதுங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல எழுதுங்க. ஆனா இந்த பேனர் இருக்குல்ல, இந்த பேனரை ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள சின்னதா ஒரு பேனரை பத்துக்கு பதினஞ்சுல போட்டு, அது சின்னதான். மகளிர் குழு, நான் எங்க ஊர்ல இருக்க மகளிர் குழு பன்னெண்டு குழு இருக்குது. நீங்க என்ன தெரிய தெரியும் தெரியாது, பன்னெண்டு அஞ்சு அறுபது பேர் ஒரு பஸ்ல வந்து வந்து சொல்லிட்டேன். அவங்க தயாராயிட்டாங்க. அந்த மகளிர் குழு கூட்டம் போனாதான் நீங்க உங்களுக்கு ஓட்டு. இன்னைக்கு மற்ற கட்சி எல்லா கட்சியிலும் பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, எலெக்ஷனுக்கு முன்ன மக்களை கூப்பிட்டு ஆம்பளைலாம் தேவை முடியா அவங்களாம் ஓட்டு போட்டுறான் குடிக்காரன் காசு வாங்கிட்டு, இந்த பெண்கள் தான் நம்ம போகணும், அவங்கள கூப்பிட்டு பேசி. அப்போ ஒவ்வொரு ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலும் மாநாடு நடக்குதுன்னா நாலு முறை இந்த பெண்களை நாலு தலைவர் கூட்டு போய் ஆளுக்கு ஒரு முறை இரநூறு இரநூறு கிட்டத்தட்ட எட்நூறுரூவா கொடுத்து முடிச்சிருவான். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ எட்நூறுபா ஏற்கனவே வாங்கிட்டோம், வட்டாரத்துக்கு ஓட்டு ஐநூறுரூவா வாங்கிட்டோம் காசு, இது நம்ம ஓட்டு போட்டுருன்னு அவங்களா மனசுக்குள்ள ஒரு தப்பான கணக்குக்கு போயிடுறாங்க. அவங்களுக்கு நம்ம உரிமையை விற்கணுங்கிற எண்ணமே கிடையாது. அவங்க நல்லவங்களை தேர்ந்தெடுக்கணுங்கிற எண்ணமும் வர்றதில்லை. அதனால இதெல்லாம் நம்ம சொன்னாதான் அவங்களுக்கு அந்த எண்ணம் மாறுபடும். எனவே நம்ம இந்த விளம்பரத்தை கண்டிப்பா செய்யணும். விளம்பரம் வந்து அவசியமானது, மறந்துடாதீங்க. விளம்பரம் முக்கியத்துவம். அடுத்ததா தலைமையிலிருந்து பத்தாயிரம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க ஒரு தொகுதிக்குள்ள. நம்முடைய மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலர் மூலமா அந்த நோட்டீஸை கொடுப்பாங்க. அந்த நோட்டீஸை நம்ம எப்படி கொடுக்கணும்னா, நம்ம மாவட்ட செயலர் என்ன பண்றாரு, இப்போ ஒன்றிய அளவில் ஒரு குழு அமைச்சிருக்காரு. இந்த குழு உட்காந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணி ஒரு கருத்தொற்றுமை ஏற்பட்டு அந்த கருத்தொற்றுமையின் அடிப்படை என்ன பண்ண போறாங்க, நம்ம எலெக்ஷன் வேட்பாளர் வரால தேர்தலில் ஊர் ஊரா வரால, அது மாதிரி ஒரு நேரத்தை போட்டு இன்னைக்கு அஞ்சு ஊரோ எட்டு ஊரோ பத்து ஊரோ ஏதோ ஒரு இந்த தேதியில போறாங்க. அடுத்தது ஒரு எட்டு ஊர் போறாங்க, பதினாறு ரெண்டே நாள் தான், ரெண்டு நாள் போறாங்க. நாலு ரவுண்டு அஞ்சு ரவுண்டு அந்த ஊராட்சி அந்த அவங்க ஏரியாவுக்குள்ள கண்டிப்பா வர வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட செயலர் நாள் குறிச்சு தேதி குறிச்சு ஒன்றிய செயலர் மூலம் அவங்க கிராமங்களை நோக்கி வருவாங்க. அவங்க வரும்போது நீங்க ஒவ்வொரு வண்டி வைப்பீங்களோ ரெண்டு ரெண்டு வைப்பீங்களோ அதெல்லாம் நீங்க அங்க முடிவு பண்ணி, இப்ப சொல்லியிருக்கிற வண்டி எண்ணிக்கை பதினஞ்சு, இன்னும் ஒரு பதினஞ்சு வண்டி நீங்க வரும்போது இன்க்ரீஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த வேலையை நம்ம கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். அதனால இந்த விளம்பரத்தை நம்ம செய்யறதுக்கு அந்த நோட்டீஸை வீடு வீடா போய் கொடுக்குறோம், வீடு வீடா போய் கொடுக்குறோம். மாவட்ட